அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, இது மஸ்ஜிதுல் நபவி அருகே அமைந்துள்ள ஜன்னத்துல் பகீ என்று சொல்லப்படுகிற மிக பிரம்மாண்டமான கபர்ஸ்தான் ஆகும். இதில் பல்வேறு சஹாபாக்களும் பல இமாம்களும் பல வலிமார்களும் பல உயர்ந்த நன்மக்களும் அடக்கமாகியுள்ள ஒரு அற்புதமான ஸ்தலம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பராத்துடைய ஷாபானுடைய 15ஆம் இரவு இந்த கபர்ஸ்தானுக்கு சென்றுதான் துஆ செய்தார்கள் என்ற தகவலை ஹதீஸ்களின் வாயிலாக நாம் அறிகிறோம். பார்ப்பதற்கு மிக அழகாக உள்ள இந்த கபர்ஸ்தான் முந்தைய காலங்களில், அதாவது கொரோனாவுக்கு முந்தி எல்லாருமே ஃப்ரீயாக போய் பார்க்கக்கூடிய, அதாவது எல்லோரும் இலகுவாக சென்று நுழைந்து பார்த்து ஜியாரத்து செய்கிற ஒரு அமைப்பில் இருந்தது. ஆனால் கொரோனாவுக்கு பிறகு இந்த சவுதி அரசாங்கம் பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்து இப்பொழுது கூட்டம் கூட்டமாக மக்களை அனுப்புகிறார்கள். அப்படியே உள்ளே போயிட்டு பார்த்துட்டு வரக்கூடிய ஒரு நிலை. நின்று எந்த ஒரு விஷயத்தையும் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியவில்லை என்பது வருத்தமான ஒரு விஷயமாகும்.